எல்லோருக்குமே தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வர்றது ஒரு பக்கம் ஜாலியாக இருந்தாலும் இந்த வேலைகளை நினைக்கும் போது எப்பா என்னால் முடியவே இல்லை. வியாழக்கிழமை தான் ஊரில் வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருந்தோங்க. அங்கே போய் எல்லா வேலைகளுமே பார்த்துட்ருந்தேன். மொத்தமாக அள்ளி போட்டு நான் எப்போதுமே கழுவ மாட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பிறகு தான் எடுத்து வந்து போடுவேன். ஏன்னா மொத்தமாக போட்டோம் அப்படின்னா அந்த அந்த இடமே ரொம்ப அசிங்கமாக இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அப்படி தான் பண்ணுவேன். முதல்ல வந்து கிச்சனில் போய் பார்த்தேன். அப்பா நம்ம பாத்திரம் கூட கழுவிடலாம் போல், இதை ஒதுங்க வைக்கிறதுக்குள்ளே இப்போமே கண்ணை கட்டுதடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் வெயிலாக இருந்தனால கொஞ்சம் வந்து தப்பிச்சிட்டாங்க. பாத்திரத்தை கழுவி அப்படியே அப்படியே காய வச்சு எல்லாம் எந்தெந்த இடத்துல என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சாச்சு. சரி இதெல்லாம் முடிஞ்சிட்டுன்னு வந்து பார்த்தா இன்னமே தாண்டா வேலையே உனக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்கிற மாதிரி இவ்வளோ பாத்திரத்தையும் நான் எப்போ இறக்கி எப்போ ஒட்டரை அடித்து எல்லாத்தையும் எப்போ கழுவி மேலே ஏற்ற போகிறேன்னு எனக்கே தெரில. சுற்றி பார்த்துட்டு தலை சுற்றுது. சரி ரைட்டு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் ஒன்று போட்டு குடிக்கலான்னு பார்த்தா ஃப்ரிட்ஜில் வந்து பழங்கள் எதுவுமே இல்லை. சரி ரைட்டு கேரட் இருந்தது, கேரட் ஜூஸ் போடலாம் அப்படின்ட்டு ஐஸ் கட்டி தான் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கங்க. அங்கே ஐஸ் கட்டி இல்லைங்க, எமைய மலையே உறைஞ்சி இருந்தது. டக்குன்னு வந்து மூடிட்டேன். அங்கே கொஞ்சம் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் காலையில் இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா பாத்திரத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டேன். பாத்திரம் எதுக்கு தான் இப்படி சேருதோ எனக்கே தெரியல. முந்தின நாள் பார்த்த வேலையோட அலுப்பே இன்னும் வந்து தீரலை. அதுக்குள்ளேயும் மறுநாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேறு வழி இல்லை. பொங்கல்னால் இப்படி தான் வந்து வேலை இருக்குங்க. ஃபுல் பாத்திரத்தையும் வந்து கொஞ்சம் கழுவி வச்சுட்டு சூடாக ஒரு கப் காஃபி குடித்தோம். ரஸ்க்கு வச்சு குடித்தோம். சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த ரஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த ஏலக்காய் ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து எப்போதுமே ரஸ்க்கு அப்படின்னா இந்த ரஸ்க் தான் வந்து நான் சாப்பிடுவேன். பாப்பா காஃபி குடிச்சிருந்தா, நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு பால் தாங்க குடிச்சிருந்தேன். குடிச்சிட்டு அப்படியே வந்து பூஜை அறை பக்கமாக அடுத்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. க்ளீனிங் ஒர்க்குக்கு வந்து எண்டிங்கே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருந்தது. பூஜை அறையில் டெய்லி விளக்கேற்றி டெய்லி தான் சாமி கும்பிட்றோம். ஆனாலும் பார்த்தா அங்கே அவ்வளவு காண்டு ஒதுங்க வைக்க வேண்டியது இருந்தது. எல்லாத்தையும் வெளியே எடுத்தாச்சு. நல்லா ரின் பொடி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அப்புறம் வந்து விளக்கெல்லாம் வந்து தேய்க்க போட்டாச்சு. பூஜை அறையில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து ஒரு ஈர துணி வச்சு நல்லா வந்து அழுத்தி தொடச்சி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். கூடவே வந்து மாவும் வந்து அரைக்க போட்டாச்சு. ஏன்னா மாவு இல்லை அப்படின்னா ஏதோ கையே உடஞ்ச மாதிரி ஆயிரும் எனக்கு. இப்போ பூஜை அறையில் அதிகமாக ஃபோட்டோஸ் என்ன வச்சுருப்பேன்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான் வச்சுருப்பேன். எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். பிள்ளையாரை காட்டிட்டு முருகர்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்க, எல்லாம் அண்ணன் தம்பி தான் ஒத்துக்கிடுவாங்க. பிள்ளையார் வந்து கோவிச்சிக்கிட மாட்டார். அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையுமே வந்து தொடச்சிட்டு ஒட்டரை அடிச்சுட்டு மேலே வந்து வச்சாச்சு.
சரி, இந்த வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னு பார்த்தா பெட்ரூமில் போய் பார்த்தா அலமாரியில் அவ்வளோ துணியும் அப்படி குப்பை மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு தடவை எல்லாத்தையுமே மடித்து வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சு பார்க்கும்போது ரொம்பவே வந்து அழகாக இருந்தது.
க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்ததுனால வித விதமாக சமைக்க முடியாதுன்ட்டு தயிர் சாதத்தை வச்சு இன்றைக்கி ஓட்டியாச்சுங்க. பாப்பா வந்து ரோஸ் மில்க் போட்டு கொடுத்துருந்தா அதை குடித்த பிறகு தான் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆயிடுச்சு.
சரி, பக்கத்து பெட்ரூமுக்கு போனால் அங்கே பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி சேரில் துணிமணி எனக்கு போஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதையுமே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மடித்து அடுக்கி வச்சாச்சு. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு விளக்க போய் தேய்க்கலான்னு பார்த்தா கை வலி தாங்க முடியல. பரவாயில்லன்னு அதையுமே வந்து செஞ்சாச்சு. உங்கள் வீட்டில் க்ளீனிங் ஒர்க்லாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில்.